அறுபடை வீடுல முக்கியமானது திருப்பரங்குன்றம் முருகன். மதுரையில தான் 2 அறுபடை வீடுக்கு சொன்னேன். திருப்பரங்குன்றம் ஒன்று, அழகர் கோயிலில் பழமுதிர் சோலை. இந்த கோயிலில் முக்கியமான சிறப்பு இருக்கு. அதை போய் இப்போ உங்களுக்கு சொல்றேன்.
அண்ணே, இதெல்லாம் ஃபேமஸ் எங்களுக்கு தெரியும். நீங்க ஃபேமஸா? அதான் காட்டுங்க, வாங்க.
அதைத்தான் சொல்ல போறேன்ல.
வாங்க.
ஐயோ, இங்கே எவனும் தெரியலன்னு சொல்லிட்டானா போச்சு. கார்த்திகை மாசம் ரொம்ப பிரம்மாண்டமா கோலாகலமா இருக்கிறது இங்கதான்.
ம்
அதுல எத்தனை கால் மண்டபம் தெரியுமா? அது எத்தனை கால் எண்ணி பாருங்க.
ஆ
என்கிட்டயே கேட்டுக்கிட்டு அப்படி இது 16 கால் மண்டபம்னு சொல்லி அந்த காலத்துல மதுரைனா தூங்கா நகரம்.
ம்
எந்த டைம் பார்த்தாலும் பட்டிமன்றம், மானாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம் நடந்துக்கிட்டே இருக்கும். நைட்லாம் தூங்காம. அப்படி நிறைய நிகழ்வுகள் அந்த காலத்தில் நடந்தது.
ம்
இந்த திருப்பரங்குன்றம் மலைக்குள்ள மிகப்பெரிய சிறப்பு என்னன்னா, எல்லா கோயிலையும் கற்கள்ல சிலையை வடிச்சிருப்பாங்க. இங்க உள்ள முருகன் மட்டும்தான் எங்க மலையிலேருந்தே சிலை வடிச்சு உள்ள போய் பார்க்கலாம். போறதுக்கு முன்னாடி நீங்களும் ஆண்டு பார்த்துக்கிட்டு இருக்கனால உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்டு நாங்கள் பரிசு கொடுத்துருவோம்.
ம் சரி.
காலையில சாப்பிட முடியாத உணவு எது?
ம்
காலையில சாப்பிட முடியாத உணவு யாருக்கா தெரியுமா?
ம்
மதிய உணவு, நைட் உணவு. போயிட்டு வரேன், போயிட்டு வரேன். நன்றி நன்றி நன்றி.
என்ன பண்றீங்க?
எப்பா, திருப்பரங்குன்றம் வந்தோம்னா போனோம் சாமி கும்பிட்டு இருக்க கூடாது.
ஆ சரி.
இதுவே நம்பிக்கை வியாபாரிகளுக்கு ஒரு நலன் வேணும்ல, அது ஏதாவது பொருள் வாங்கிட்டு போகணும்.
ம்
என்ன நம்ம கடையில் எதுனா ரொம்ப சீப்பாக கிடைக்கும். என்ன உள்ள விழுந்துடுறாப்புல
இந்த சீப்பு தான் சீப்பாக கிடைக்கும்.
பாத்தியாப்பா, பஞ்சு எங்கெங்க வந்துருச்சு பாத்தியா?
ம்
இது சீப்பு தான் சீப்பாக கிடைக்குமா?
இது நான் வித்தியாசமா இருக்கு.
இது என்னண்ணே கத்தால பேசுமா?
ஆஹா ஆஹா, நல்லா நெளியுதானே.
ஏமா இந்த கத்து கத்துது கத்தால என்றியம்மா, அதான் கத்துதே.
ஆ அது கத்தால, இது வயித்தால.
என்னப்பா? ஆஹா ஆஹா, சரிடா போமா.
ஆ போலாம். என்ன என்ன இவ்வளவு தூரம் வந்துட்டு ஒரு பொருள் வாங்க போறீங்க?
ஆ ஆ வாங்கிட்டேன்டா, காசு கொடுத்தோம். வரேன் வரேனே, சந்தோஷம். பாப்போம்.
வியாபாரி நலன்கிறான்னு நீங்க.
ஆமா, நம்மளுக்கு நல்லன்றா. டேய், அங்கிட்டு நம்ம ஊருக்குள்ளதான்டா அப்படி தெரியல தெரியல போறாமலே தெரியலன்னாங்க. இப்ப பாடுறா. அம்மா வணக்கம் வணக்கம்மா, வணக்கம்மா, வணக்கம். நல்லா இருக்கலாமா? நல்லா இருக்கேம்மா. ஐயோ அம்மா, எங்கிருந்து வரீங்க?
நாங்கள் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி.
திருவள்ளூர் மாவட்டம் வட சென்னையிலேருந்து. அவங்ககிட்ட தான் நம்ம பேரும் மகிமையை தெரிஞ்சுக்கிறேனே.
ம்
இந்த ஜென்டில்மேனை தெரியுதாம்மா?
தெரியும். தெரியும் தெரியும்
ஆஹா ஆஹா ஆஹா, பாரியா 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 பாரியா.
இருங்க, ஓப்பனிங் நல்லா தான் இருக்கு, இருங்க.
தெரியுமா தெரியுமா தெரியுதா?
தெரியும் தெரியும் தெரியும்
நீ எல்லாம் வேகமா சொல்லணுமா? நான் 5 நிமிஷம் தாங்குறது நீ எல்லாம் பெரும்பாடு. 5 நிமிஷம் தாங்குறது பெரும்பாடு.
தெரியும் தெரியும்.
என்னமோ சொன்னீங்க, என்னமோ சொன்னீங்க?
அண்ணே சாரிண்ணே, தப்பா நினைச்சிட்டேன், சாரிண்ணே.
மன்னிச்சுக்க மன்னிச்சுக்க.
மன்னிப்புடா, மானங்கட்ட மன்னிப்பு. எங்கம்மா எங்கம்மா பாத்திருக்கீங்க?
இவரு எங்களுக்கு சுய உதவி குழுல லோன் வாங்கி தரேன்னு ஆளுக்கு 100 ரூபாய் 100 ரூபாய் வாங்கி களவாணிட்டு ஓடி போயிட்டாரு.
ஆளுக்கு 100 ரூபாய் வாங்கிட்டு ஓடி போயிட்டாரு.
அண்ணே பயங்கர ரீச் ஆகிக்கிறீங்க.
நல்ல ஃபேமஸ் ஆயிருக்கீங்களே.
சுய உதவி குழுவுல 100 100 வாங்கிட்டு ஓடி போனானா?
ஆமா, இந்த களவாணி எங்கன்னா பார்த்தா கண்டுபிடிச்சு சொல்லுங்க.
ஏப்பா அந்த ஒரு சின்ன வேலை இருக்குமா?
இல்ல இல்ல இல்ல, நல்லா பேசுறாங்க அந்த அக்கா, இருந்து பேசிட்டு போமா.
நல்லா பேசுறாங்கண்ணே.
கொடுங்க.
என்ன இவர் நல்ல ஃபேமஸா இருக்காருண்ணே.
ஏம்மா ஒரு பெரிய லெஜண்டுமா, மதுரை முத்துமா.
மதுரை முத்தா?
எல்லாம் ஒண்ணுதான்.
எல்லாம் ஒண்ணுதான்.
எல்லாம் ஒண்ணுதானா?
ஓடி போனியா ஒண்ணு, மதுரை முத்து ஒண்ணுன்றாங்களே, பேரை சொல்லியும்.
ஏமாத்திட்டு போயிட்டாரு.
டேய், ஏதோ சிலபஸ் மாதிரி வந்திருக்காங்கப்பா.
அதனால
சரிம்மா, ரொம்ப நன்றிம்மா.
சரி, பார்க்க நல்லா புள்ளியா இருக்கிறீங்க. கொரோனா பரவுது, மாஸ்க் போடுங்க.
ஆஹா, ஒரு கல்லுக்குள்ள ஈரமா மாஸ்க் போட்டு போச்சு. எங்க மாஸ்க்குங்கடா?
தானே.
பாத்தியா, இவன் பாருங்க, மாஸ்க் போட்டு போட எந்த மாஸ்க் கொடுத்துருக்காம.
புலி உருமுது, புலி உருமுது, நடுநடுங்குது, வேட்டக்காரன்.